ஜனநாயகன் திரைப்படத்தில் விஜய் முன்னாள் இராணுவ அதிகாரியான அர்ஜுன் பிரபாகர் என்ற கதாபாத்திரத்தில் நடித்துள்ளார். அர்ஜுன் எல்லை பகுதியில் நடந்த ஒரு தவறான கட்டுமான திட்டத்தின் காரணமாக பொதுமக்கள் உயிரிழப்பதை பார்த்து அரசு மற்றும் பெருநிறுவனங்களின் ஊழலை உணர்கிறார். இதனால் அரசின் செயல்பாடுகளால் விரக்தியடைந்த அவர் தமிழ்நாட்டிற்கு திரும்பி நில அபகரிப்பு, வேலைவாய்ப்பு குறைபாடு மற்றும் வறுமை போன்ற சமூக பிரச்சனைகளை எதிர்த்து போராடுகிறார். அரசு அலுவலகங்களில் உள்ள ஊழல், அதிகார துஷ்பிரயோகங்களை எதிர்த்து குரல் கொடுக்கிறார். அவர் தனது வாழ்க்கையை மற்றவர்களின் நலனுக்காக அர்ப்பணிக்கிறார். ஒரு நேரத்தில் அவர் தேர்தலில் போட்டியிடும் நிலைக்கு வருகிறார். மக்கள் நலனுக்காக போராடும் அவரது செயல்கள் பலருக்கும் எதிர்ப்பாக இருக்கும். அரசியல் ஊழலையும் அதிகார வன்மத்தையும் எதிர்த்து நின்று சமுதாயத்தில் மாற்றம் ஏற்படுத்த முயல்கிறார். விஜய் ஒரு நேர்மையான தலைவராகவும் மக்கள் நலனுக்காக போராடும் பாத்திரமாகவும் நடித்துள்ளார். இந்த திரைப்படம் விஜயின் அரசியல் பயணத்துடன் தொடர்புடையதாகவும் அவர் நிறுவிய தமிழக வெற்றி கழகம் டிவிகே கட்சியின் கொள்கைகளை பிரதிபலிக்கக்கூடியதாகவும் கூறப்படுகிறது. இது போன்ற தகவலுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள்.